வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என்னுடைய இந்த ஐநூறு ஆண்டு கால அரசியலில் இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்த்ததும் இல்லை, இனி பார்க்க போவதும் இல்லை. மக்களாட்சி தத்துவம் தோன்றியதிலிருந்து இந்த மாதிரியான ஒரு தலைவரை எந்த நாடும் பார்த்ததில்லை. தேர்தல் வாக்குறுதிய அள்ளி வீசுவாங்க. ரெண்டு கோடி பேத்துக்கு வேலை வாய்ப்பு தரோம் சொல்லுவாங்க. பதினஞ்சு லட்சம் அக்கவுண்ட்ல தான் வந்துருச்சு. ஆ, பெட்ரோல் விலையா ஐம்பது ரூபாய்க்கு கீழே அடுத்த மாசமே வந்துரும். இதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பண்ண மாட்டாங்க. அது அவங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த சூத்திர பசங்க வாழ்க்கையில முன்னேறினா என்ன, முன்னேறாட்டி நமக்கு என்ன? ஆனா நம்ம எடப்பாடி கே பழனிசாமி அப்படி அல்ல. இவர் மாபெரும் தலைவர், மாபெரும் சிந்தனையாளர். கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார்னு சொன்னப்போ நக்கலா எல்லாம் சிரிச்சிங்க. த தேர்தல் வாக்குறுதி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே, எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லி மூணாவது நாள் நிறைவேத்தி காமிச்சார்ல, அதுதான் அதுதான் எடப்பாடியுடைய கட்ஸுங்கிறது. இவரை போய் அடிமை தலைவர் குடிமை தலைவர்னு சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. இப்படி ஒரு கட்ஸ் இந்த உலகத்துல யாருக்குங்க இருந்திருக்க போகுது? என்னன்னு கேக்குறீங்களா? ஐயா, அந்த வாக்குறுதியை கொஞ்சம் சொல்லிருங்க.
அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? அடுத்த முறை ஆளே இல்லாம ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு இந்த கூட்டத்துக்குள்ள வந்தேன்னா ஆம்புலன்ஸ்ல உன்னையே படுக்க வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாரா? செஞ்சார்ல செஞ்சார்ல செஞ்சுட்டார்ல நேத்து. அதுதாங்க எடப்பாடி பழனிசாமிங்கிறது. இவரை போய் அடிமைன்னு சொல்றீங்க. எப்படிங்க, எப்படி பழனி, எப்படி இவ்வளவு ஸ்பீடா இருக்கீங்க? ஆனா பழனி, ஆம்புலன்ஸ் வந்ததே உங்க கூட்டத்துக்கு தானாம்மா. உங்க கூட்டத்தை கிராஸ் பண்ணி போறதுக்கு இல்லையா? உங்க கூட்டத்தை கிராஸ் பண்ணணுங்கிற எண்ணமும் இல்லை, உங்க கூட்டத்தை பிரிக்கணுங்கிற எண்ணமும் இல்லையா?
நான் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறேன். இன்றைக்கி துறையூரில் எடப்பாடி கூட்டம் போட்டிருந்தார். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்கே மண்டபத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கால் வந்தது, அழைப்பு வந்தது. அவரை காப்பாற்றுறதுக்காக போனோம் நாங்கள். எங்களை அந்த பொதுமக்களாக பப்ளிக்கை திரண்டு இருந்தவங்க, எதுக்காக வந்த, யார் ஃபோன் பண்ணா உங்களுக்கு, நீ எப்படி இங்கே வரலாம், எங்கள் கூட்டத்தை கலைக்கிறதுக்காகனே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தாக்கி வண்டியை எல்லாம் சேதாரம் பண்ணிட்டாங்க. போன எங்களையும் என்னையே என் கூட வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி.
சரி பழனி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த ஆம்புலன்ஸ் என்ன அங்கேயே நின்னுதான் நான் ஹார்ன் அடிப்பேன்னு சொன்னாங்களா, இல்ல அதை கடந்து போகணும்னு ஹார்ன் அடிச்சாங்களா? ஏண்டா கொஞ்சம் கேப்பை விட்டீங்கன்னா அறுபது செகண்ட்ல உங்க கூட்டத்தையே கடந்து போயிரும். அவ்வளவுதானே பழனி, இதுக்கு எதுக்கு இம்புட்டு பிரச்சனை பண்ணிட்டு திரியுறீங்க? அந்த அறுபது செகண்ட்ல என்ன பெரிய அரசியல் தத்துவத்தை பேசி கிழிச்சிட போறீங்க அப்படின்னு நான் கேட்கலைங்க, உங்க தொண்டர்கள் கேட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். இது வரைக்கும் நீங்க அந்த அறுபது செகண்ட்ல என்ன பெருசா பேசி கிழிச்சிட்டீங்க? நீட்டு தெரியுமா பழனி? நீட் இல்ல, நீட் எக்ஸாம் தெரியுமா? நாலு வருஷம் ஆட்சியில இருந்தீங்க, எத்தனை அறுபது செகண்ட் உங்களுக்கு கிடைச்சது? ஆட போங்க பழனி, நீங்க ஏதோ பெரிய இவரு மாதிரி பேசிக்கிட்டு. இந்த மும்மொழி கொள்கைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க, எத்தனை அறுபது செகண்ட் இருந்துச்சு? எதிர்த்து ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பழனி ஒரு வார்த்தை பேசுனீங்களா? இந்த புயல் வந்துச்சுல்ல பழனி, பயங்கரமான புயல் வந்துச்சு இல்லைங்க. ஆட நீங்க கூட இதெல்லாம் நான் கண்காணிக்க போறேன்னு ஹெலிகாப்டர் எடுத்துட்டு மேல போய் பார்த்தா அங்க மேகமெல்லாம் உங்களை சுத்துனதும், இங்க எடப்பாடி பழனிசாமியின் உசுருக்கே ஆபத்துன்னு ராஜேந்திர பாலாஜின்னு ஒருத்தர் முக்கு முக்குன்னு முக்கி பொங்குனார்ல, என்ன பண்ணீங்க? எத்தனை அறுபது செகண்ட் இருந்துச்சு? நாங்க டெல்லியில இருந்து புயல் நிவாரண நிதி கேட்க போறோம் அப்படின்னு சொன்னீங்களே, என்னாச்சு? தேசிய பேரிடர் அப்படின்னு கூட சொல்ல முடியாம போச்சே, என்னாச்சு பழனிசாமி அவர்களே? அந்த அறுபது செகண்ட் உங்களுக்கு அப்ப கிடைக்கலையா? ஆனா இந்த அறுபது செகண்ட்ல தான் நீங்க அகில உலக அரசியலையும் கரைச்சு குடிச்சு கவுத்து போட போறீங்க. என்ன பழனிசாமி, இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் பழனிசாமி. ஆனாலும் பழனிசாமி சொன்னதை செய்பவர் பழனிசாமின்னு உங்க ஆளுங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இதை செய்யறதுக்கு பழனிசாமி தேவையில்லைன்னு தோணுது. ஆமா, ஆம்புலன்ஸ் கூட உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து? உலகம் முழுக்க என்ன ஆம்புலன்ஸ் வந்தாலும் வழிய விடுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்னங்க ஷேர் ஆட்டோவா? ஆள் ஏறினாதான் நான் போவேன்னு சொல்றதுக்கு? ஆளை ஏத்திக்கிட்டும் போகும், ஆளை ஏத்துறதுக்காகவும் போகும், ரெண்டுமே எமர்ஜென்சி தான். நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஃபயர் சர்வீஸ் வண்டிக்கு தான் அந்த கூட்டத்து பக்கம் போச்சுன்னா தீயை உங்க கண்ணு முன்னாடி காமிச்சுக்கிட்டே போகணும் போல தெரியுது. இல்லைன்னா உங்க வண்டி தீ பிடிச்சிருச்சுன்னா தான் அணைக்கிறக்கு அந்த வண்டியை உள்ள விடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் அலோவ் பண்ணுவீங்க. ஏனுங்க பழனிசாமி, அப்படி என்ன அரசியல் தத்துவத்தை நீங்க இதுவரையும் பேசிக்கிட்டீங்க? மார்டின் லூதர் கிங் சொன்ன மாதிரி I have a dream, எனக்கு ஒரு கனவு இருக்கு, ஒரு மாபெரும் கனவு இருக்கிறது இந்த பழனிசாமிக்கு. அப்படி ஏதாவது ஒன்னாவது உருப்படியா பேசியிருக்கீங்களா பழனிசாமி? உங்க நாலாண்டு ஆட்சியில தமிழ்நாடு நாசமா போனாதான் மிச்சம். நீங்க சிஎம்மா இருந்தப்ப அவர் பிஎம்மா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. நீங்க எதுக்கு சிஎம்மா இருந்தீங்க? அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் நீங்க மண்டைய மண்டைய ஆட்டுவீங்க, அப்படித்தானே? ஆனாலும் பழனிசாமி உங்க ஆட்சியில நீங்க பண்ண புரட்சி ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு. அந்த எஸ் வி சேகர் வீட்டுக்கு போய் பால் பாக்கெட்டு போட்டது. அதைத்தான் உங்களுடைய ஆட்சியின் சாதனையாவே நீங்க இன்னும் எத்தனை காலம் வேணாலும் பேசலாம். அப்படி பால் பாக்கெட்டு போட போன பழனிசாமிக்கு கூட்டத்துக்கு இடையில ஆம்புலன்ஸ் போனா பிடிக்காது அப்படிங்கறதெல்லாம் நல்லாவா இருக்குது? இப்ப அந்த அறுபது செகண்ட்ல நீங்க பேசி முதலமைச்சராகி எஸ்வி சேகர் வீட்டுக்கு பால் பாக்கெட் போடுறதுக்கு அந்த அறுபது செகண்ட்ல வழி விட்டீங்கன்னா ஒரு உயிராவது காப்பாற்றப்படுமா? என்ன ஆயிர போது பழனிசாமி, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கப்பான்னு ஆம்புலன்ஸ் வரும்போது சொன்னீங்கன்னா ஒரு பத்து செகண்டுக்குள்ள ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்தையே கடந்து போயிட போகுது. இப்ப பாருங்க, நானே ரெண்டு ஆம்புலன்ஸ் வீடியோ போட்டுட்டேன். இந்த அவசர ஊர்தி உங்க அமர ஊர்தி ரேஞ்சுக்கெல்லாம் வந்து நின்றுச்சு. என்னதானுங்க பழனிசாமி உங்களுக்கு பிரச்சனை? சரி, நீங்க அப்படி என்னத்தை தான் யாருக்கும் வழி விடாம பேசுவீங்க அப்படின்னு வீடியோவை எடுத்து பார்த்தா அதுக்குள்ள ஒண்ணும் இல்லையே. ஏன்பா பேப்பரையா மாத்தி கொடுத்த, ஏன்பா காப்பரையா மாத்தி கொடுத்த, ஏன்பா டாப்பரையா மாத்தி கொடுத்த? அட போங்க பழனிசாமி, தூத்துக்குடியில அத்தனை பேத்த சுட்டு கொன்னப்ப அனாவசியமா உட்காந்து டிவி பார்த்துதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாலும் நீங்க நீங்க இப்ப இந்த அறுபது செகண்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விடாம நின்னு பேசி சிஎம் ஆகி டிவி பார்க்கறதுக்கு ஆட நீங்க சிஎம் ஆகாம சாவகாசமா டிவி பார்க்க வேண்டியதானே? சந்தோஷமா எல்லா சேனலும் பார்க்கலாம். நியூஸ் சேனல் தான் பார்க்கணும்னு ஏதாவது இருக்கா? நீயா நானா பார்க்கலாம், அது இது எது அப்படி எது எது வேணாலும் நீங்க பார்க்கலாம். உங்க இஷ்டம் தான் பழனிசாமி. தமிழா தமிழா பார்த்தீங்கன்னா ஏதாவது சாதியை பத்தி பேசலாம். சரி, இதெல்லாம் கூட விடுங்க. அறுபது செகண்ட், அந்த அறுபது செகண்ட்ல பேசி உங்க கூட்டணி ஜெயிச்சிருச்சு, சிஎம் நீங்க தான் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது உறுதி இருக்குதா? பிஜேபி தலைமை தான் சொல்லும் ஆறு சிஎம்னு. எங்க நீங்க நீங்க சொல்லிருங்க நான் தான் சிஎம்னு. எத்தனை தொகுதி தூக்கி கொடுத்து போட்டு சாவனேன்னு இருக்க போறீங்கன்னு யாருக்கு தெரியும்? போற போக்க பார்த்தா விஜய் கூட கூட்டணியை போட்டு விஜய் சிஎம் நீங்க வழக்கம் போலத்தேன். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை பழனிசாமி, நீங்க தேர்தல்ல ஜெயிச்சிருந்தா கூட நீங்க கொடுத்த இந்த ஆம்புலன்ஸ் வாக்குறுதி நிறைவேற்றிருக்கவே முடியாது. ஆனா பாருங்க, சொல்லி மூணாவது நாள் பாட்டே கிளப்பிட்டீங்க பழனிசாமி. இப்படிதான் பழனிசாமி இருக்கணும். அரசு வாகனத்தை அடிச்சு நொறுக்கிறதுக்கு நீங்க என்னத்துக்கு சிஎம் ஆகுறீங்கன்னு தான் இன்னும் தெரியல. ஆனா பாருங்களேன், வர வர இந்த தற்கொலை கூட்டங்கள்லாம் பயங்கரமா அதிகமாகிக்கிட்டே போறாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அதிமுகவையும் தற்கொலை கூட்டங்களா மாத்திட்டீங்களே பழனிசாமி. திராவிட கட்சி திராவிடம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியவா போகுது? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பால் பாக்கெட் கெட்டு போனா பால் பாக்கெட் வீடு தேடி கொண்டு வந்து தரப்படும். நான் தான் பால் பாக்கெட் பழனிசாமி சிஎம். இனியாச்சும் பழனிசாமி ஆம்புலன்ஸ் வந்தா கொஞ்சம் பேசாம இருங்க. பழனிசாமியை பேசாம இருக்க வைக்கிறதுக்காக நாம பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.